ஆண்ட போது ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல குடுவித்தேன்னு எங்களை சொல்லேக்கல ஒரு tamil மனுஷனா வெக்கப்படுறேன்.
தலைவர் பிரபாகரன் என்னுடைய தலைவர். விடுதலை புலிகள் என்றுமே போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடவில்லை. நாங்கள் நாடாளுமன்றத்திற்குள் பிள்ளையார் சிலையை வைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? கடும் தொனியில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். பரீட்சைகளை எழுதாமலே சட்டத்தரணியாக மாறிய நாமல் ராஜபக்ச விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. உண்மையை வெளிப்படுத்திய நளிந்த ஜெயதிஸ்ஸ.
නැවත අපේ රටේ ජාතිවාදී ගැටුමක් කිසිසේත්ම ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. සහ එම ජනතාවට.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் நிறைவடைந்து விட்டது. மிக விரைவிலே இது சார்ந்த தீர்ப்புகள் வெளியாகும். இனிமேலும் அங்கு சட்டவிரோத கட்டிடங்கள் கட்டப்பட முடியாது. ஜனாதிபதி ஆணித்தரமாக உறுதியளித்தார்.
දේශපාලන තත්ත්වය ඉතින් මොනවද මෙන්න මේ කට්ටියෙන් තමයි අහන්න ඕනේ මේ තරුණයෝන්ගෙන්. මගෙන් නෙමෙයි.
எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெற உள்ள மாபெரும் பேரணியில் அரசுக்கு எதிராக களமிறங்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. தீவிரமடையும் அரசியல் களம். விடுதலை புலிகள் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டார்கள். திடீரென தனது பாதையை மாற்றும் அனுரவின் அமைச்சர். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பல உண்மைகள் வெளிவந்துவிட்டது. சானி அபேசேகர மற்றும் ரவி செனிவிரத்தின இணைந்து இரவு பகலாக இதனை வெளிக்கொண்டு வர போராடுகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அதிரடி கருத்து. திருகோணமலை திடீர் புத்தர் சிலை விவகாரத்தில் விகாராதிபதியின் அதிரடி கருத்து. நாங்கள் இங்கே கட்டுமானங்களை மேற்கொள்வோம், நீதிமன்றம் அனுமதி தர வேண்டும்.
දේශපාලන තත්ත්වය ඉතින් මොනවද මෙන්න මේ කට්ටියෙන් තමයි අහන්න ඕනේ මේ තරුණයෝන්ගෙන්. මගෙන් නෙමෙයි.
எதிர்வரும் 21ஆம் திகதி sri lanka பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு கண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு ஆசிர்வாதம் பெற வந்தபோது முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். நிகழ்வில் பேசிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்க்க மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த பேரணிக்கு நிச்சயமாக பெரும் திரளான மக்கள் அணி திரளுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ச 21ஆம் திகதி பேரணியில் கலந்து கொள்ள மாட்டார் என நாமல் ராஜபக்ச அறிவித்த நிலையில் மேற்கண்டவாறு மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
දැන් අපි කරන්න ඕන මොකද්ද?
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டதாலும் அந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர்வதை அரசாங்கம் நிறுத்தாது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்படி முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளதாகவும் ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மையை வெளிக்கொணர்வோம் எனவும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் CID தலைவர் சானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர இரவு பகலும் உழைத்து வருகின்றார்கள் எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்த அவர்கள் விரைவில் உண்மையை வெளிப்படுத்துவார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2009ஆம் ஆண்டில் நாமல் ராஜபக்ச சட்டக் கல்லூரியில் சேர்வதற்கான தகுதிகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் இருப்பினும் அவர் சட்டக்கல்லூரியில் சேர்க்கப்பட்டார் எனவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவின் இங்கிலாந்தில் இருந்து சட்டப்பட்டம் பெற்ற விதம், அவரது சான்றிதழ் மற்றும் சட்டக்கல்லூரியில் சேருவது தொடர்பான தகவல்கள் பல வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் நிர்மலா கன்னங்கராவின் புலனாய்வு முடிவுகளை மேற்கோள் காட்டி ராஜபக்சவின் லண்டன் நகர பல்கலைக்கழக பட்டம் அவர் சேர்க்கை பெறுவதற்காக பயன்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்ச தனது சட்ட பரீட்சைகளை ஒரு தனியார் வகுப்பறையில் எழுதியதாகவும் அவரது நகர பல்கலைக்கழக பட்டப்படிப்பில் பல முரண்பாடுகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜபக்சவின் லண்டன் நகர பல்கலைக்கழக பட்டம் 2009ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் சேர்வதற்கான தகுதி கொண்டிருக்கவில்லை என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மிக முக்கியமான பதவியிலிருந்து விலகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவிலிருந்து விலகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி அவருடைய வெற்றிடத்திற்கு அதே கட்சியைச் சேர்ந்த TV Chanaka நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள் சிலர் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். வடக்கு மாகாணத்தில் கசிப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப் பொருள் பாவனையை இல்லாதொழிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப் பொருள் விநியோகத்தில் போலீசாரும் இராணுவத்தினரும் ஈடுபடுவதாக கஜேந்திரகுமார் கூறினார்.
ஆனால் வடக்கிலே அதிகளவானோர் கசிப்பு மற்றும் போதைப் பொருளுக்கு உள்ளாகியுள்ளனர். அங்குள்ள தாய்மார்கள் கண்ணீர் விட்டு இது பற்றி கூறுகின்றனர். போதைப் பொருளை ஒழிக்க இராணுவத்தினரிடமும் போலீசாரும் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். போதைப் பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கை போன்று தெற்கிலும் போதைப் பொருள் பிடிபடுகிறது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் போன்றவர்கள் குறைந்தது இவ்வாறான பிரச்சினைகளில் வடக்கு மற்றும் தெற்கை இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். கஜேந்திரகுமார் போன்றவர்கள் தேசிய ஒற்றுமைக்கு பயப்படுகின்றார்கள். அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் இனவாதத்திலேயே தங்கியுள்ளது. முன்னர் தெற்கில் உள்ள இனவாதம் பலமாக இருந்தமையினால் இவர்களின் இனவாதம் தெரியவில்லை. எமது அரசாங்கம் இனவாதத்தில் ஈடுபடுவதில்லை. ஆனால் வடக்கில் முற்றுமுழுதாக இனவாதம் மற்றும் சாதிய பேதம் என்பன இருக்கின்றன. போதைப் பொருள் பிரச்சினையில் வடக்கையும் தெற்கையும் இணைக்க முடியாதென்றால் வேறு எதனை செய்ய முடியும்? வடக்கே யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு கேரள கஞ்சாவாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வடக்கில் போதைப் பொருள் குறைவாக இருந்ததாக கஜேந்திரகுமார் குறிப்பிட்டார். ஏன் அவ்வாறு குறைவாக இருந்தது என்றால் யுத்த காலத்தில் இந்தியாவிலிருந்து படகில் அவை கொண்டு வரப்படவில்லை. போதைப் பொருள் அதிகளவில் படகுகளிலேயே கொண்டு வரப்படுகின்றன. யுத்த காலத்தில் இந்திய படகுகள் வரவில்லை. இதனாலேயே அப்போது போதைப் பொருள் குறைவாக காணப்பட்டது. எவ்வாறாயினும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் சிலர் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அவர்களின் இயக்க நடவடிக்கைகளுக்காக அவர்கள் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர் எனவும் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்திற்குள் ஒரு பிள்ளையார் சிலையை நாங்கள் வைத்தால் சும்மா விடுவீர்களா என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்திற்குள் ஒரு பிள்ளையார் சிலையை வைத்தால் அடித்துக் கொள்வீர்கள், காரணம் உங்களுடைய இனவாத சிந்தனை அப்படியுள்ளது. இருப்பினும் வடக்கு மற்றும் கிழக்கில் எங்களுக்கு இனவெறி என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். அத்தோடு விடுதலை புலிகளின் தலைவரும் விடுதலை புலிகளும் குடுவித்தார்கள் என பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். விடுதலை புலிகள் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை. ஆனால் பொய்யான விடயங்களை பிமல் ரத்நாயக்க கூறி வருகின்றார். அத்தோடு திருகோணமலையில் இடம்பெற்ற விடயத்திற்கு இந்த அரசாங்கம் வெட்கி தலைகுனிய வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை, அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள். மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை, எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு மிகவும் கவலையான விடயம், நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் என்று நான் பெருமைப்படுகிறேன். என்றால் நான் மனதில் பட்டவற்றை நேரடியாக கதைப்பதற்கு இன்றைய தினம் எங்களுடைய 323 கண்டெய்னர் கள்ளர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், உங்களுக்கு தெரியும் யாரென்று, இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார், தேசிய தலைவரும் 44,000 போராளிகளும் வடக்கு மாகாணத்துல குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்துல சொல்லியிருக்கிறார். இவர் சிங்களத்துல சொல்லி தப்பிக்கலாம்னு நினைக்கிறார். ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது. அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில். மிகவும் கவலையாக இருக்கின்றால் இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி, நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கத்தினுடைய அரசாங்கம். எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை உண்மை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள். ஆண்ட போது ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல குடுவித்தேன்னு எங்களை சொல்லேக்கல. ஒரு tamil மனுஷனா வெக்கப்படுறேன்.
නැවත අපේ රටේ ජාතිවාදී ගැටුමක් කිසිසේත්ම ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. සහ එම ජනතාවට.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தற்போது நிறைவடைந்து விட்டதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். பிரச்சினை நிறைவடைந்த பின்னரும் ஏன் எழுந்து ஆடுகிறீர்கள் என ஜனாதிபதி இதன்போது எதிரணியினரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். எங்களுடைய நாட்டில் பல்வேறுபட்ட சம்பவங்களில் இனவாதம் தூண்டப்பட்டு வந்தது. கடந்த அரசாங்கங்களுக்கு எதிராக ஊழல், பொருளாதார வீழ்ச்சி போன்ற பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. எனினும் எங்களுடைய அரசாங்கம் மீது இவ்வாறான எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியவில்லை. எனவே இவ்வாறு இனவாத விடயங்களால் எங்களுடைய அரசாங்கத்தை தோற்கடிப்பதே எதிரணியின் நோக்கம். அனுமனை போல் இனவாதத்தை வைத்து தீமூட்ட முயற்சிக்கின்றனர். திருகோணமலை விவகாரம் தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. புதிய கட்டுமானங்களை நிறுவ வேண்டாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த சிக்கல் தற்போது நிறைவடைந்து விட்டது. தற்போது ஏன் ஆடுகிறீர்கள்? எங்களுடைய அரசாங்கம் ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமளிக்காது. பழைய இனவாத நாடகங்கள் தற்போது அரங்கேற விடமாட்டோம். நாட்டின் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தில் இனவாதம் இருக்காது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். திருகோணமலையிலுள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதி கல்யாண வன்ச திசாதேரர் விகாரை வளாகத்தின் ஒரு பகுதியை இடிப்பதை தடுக்க உத்தரவிடக் கோரி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். மனுவில் கடலோர பாதுகாப்புத்துறையின் பணிப்பாளர் நாயகம், சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் செயலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மனுவின்படி விகாரை 1951ஆம் ஆண்டு பௌத்த சமய கட்டளை சட்டத்தின்படி அமரபுர நிகாயத்தின் கீழ் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2014 ஜூன் 6ஆம் திகதியன்று அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அப்போதைய விகாராதிபதியாக பணியாற்றிய மஹிந்த வன்சம திஸ்ஸ தேரரின் காலத்தில் விகாரைக்கு செல்லுபடியாகும் பத்திரத்தை வழங்கினார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபை விகாரைக்கு சொந்தமான 57 TG என்ற எண் கொண்ட நிலத்தை மேம்படுத்துவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்பதை குறிக்கும் கடிதத்தை முன்னர் வெளியிட்டதாகவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார்.
அதன்படி விகாரை வளாகத்தின் ஒரு பகுதியை இடிக்க முயற்சிப்பது சட்டவிரோதமானது என்றும் அத்தகைய நடவடிக்கையை தடுக்க நீதிமன்றம் உத்தரவை நாடுவதாகவும் கல்யாண வம்சதிஸ்ஸ தேரர் தெரிவித்துள்ளார். கரணவாய் பகுதியில் நேற்றைய தினம் 12 மணியளவில் இளம் குடும்பஸ்தர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ராஜகுலேந்திரன் பிரியந்தன் எனும் 29 வயது மதிக்கத்தக்க இளம் குடும்பஸ்தரே இனம் தெரியாத நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவ இடத்திலிருந்து சந்தேக நபர்கள் செல்லும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. நேற்றிரவு 12 மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைவாக குறித்த இளம் குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலை குற்றவாளி இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களினால் வெட்டி கொலையை செய்துள்ளார்கள். அவர்களிடமிருந்து தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி-ஷர்ட் ஒரு பகுதியை இளைஞரின் கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட இளைஞர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் 2 சந்தேக நபர்கள் செல்லும் காட்சிகளும் அப்பகுதியில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகியுள்ளன. பிரான்ஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்து அதே பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் பெண்ணொருவரை திருமணம் செய்து மீண்டும் பிரான்ஸ் நாட்டிற்கு செல்ல இருந்த நிலையிலேயே குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலைக்கான காரணம் இதுவரை அறிய முடியவில்லை. நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிக விரைவாக குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்ச நிலையை உருவாக்கியுள்ளது.